தமிழ்நாட்டில் வரலாறு காணாத கனமழை வருமா அப்படின்னு சொல்லி பலரும் கேட்டிருந்தீங்க. மழை வாய்ப்புகள் வரும் நாட்கள் எப்படி இருக்கு, பனிப்பொழிவினுடைய தாக்கம் எந்த அளவிற்கு இருக்கும், எத்தனை நாட்கள் வரை தொடரும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை உங்களுக்காக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த தென் மாவட்டத்தில் வந்து கடந்த சில நாளாக நமக்கு அந்த மழையினுடைய தீவிரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி பக்கம்லாம் சில பகுதிகளில் மிதமான மழையும் பதிவாயிருக்கு, சில இடங்களில் கனமழையும் பெய்தது. எதன் காரணமாக இந்த மழை பொழிவு எல்லாமே நமக்கு பதிவாகிட்டு இருக்கு அப்படின்னா, கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. ஏன்னா நேற்றைய கூட நமக்கு ராமநாதபுரத்தில் நமக்கு 2 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. அதுக்கப்புறம் நீலகிரி மாவட்டத்தில் ஒரு 2 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. இதெல்லாம் எதன் காரணமாக அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே இந்த மழை பொழிவுங்கிறது தமிழ்நாட்டில் சில இடங்களில் பதிவாகிட்டு இருக்கு. அடுத்த தகவல், நமக்கு பிப்ரவரி 6, 7 மற்றும் 8 தேதிகளில் கடுமையான குளிருடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிறத விட 2 மடங்கு நமக்கு தீவிரமான பனிப்பொழிவுகள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் கூட நமக்கு பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்க போது பிப்ரவரி 6, 7 மற்றும் 8 தேதிகளில். அதனால் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் இந்த பகுதிகள், அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பிப்ரவரி 6, 7 மற்றும் 8 தேதிகளில் கடுமையான குளிருடைய தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். மிகுந்த கவனம் தேவை. அதிகாலை 2 மணியிலிருந்து காலை 7 மணி வரைக்கும் கடும் பனிப்பொழிவு உறுதியாக இருக்கு. அடுத்து வரப்போகிற பிப்ரவரி 15ஆம் தேதிக்கு பிறகு பகல் நேர வெப்பநிலை மேலும் அதிகரிக்கும். நிறைய பேர் கமெண்ட்ல இப்போவே நீங்கள் போட்டிருந்தீங்க, ப்ரோ பயங்கரமான வெயில்லாம் வந்து பகல் நேரங்களில் வந்து பதிவாயிட்டு இருக்கு, முன்பு இருந்ததை விட இப்போ வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக எங்கள் மாவட்டத்தில் வந்து வருதுன்னு சொல்லி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலேருந்து நிறைய பேர் உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்திருந்தீங்க. வெப்பநிலை வந்து ரொம்ப அதிகமாயிட்டே இருக்குது பகல் நேரங்களில், ஏதாச்சும் எங்களுக்கு ஏதாவது மழை வர வாய்ப்புகள் இருக்குமான்னு சொல்லி இந்த பகுதியிலேருந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு மழை வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. நிச்சயமாக வரும்பொழுது உங்களுக்கு சொல்கிறோம். இப்போ நமக்கு வந்து சொன்ன தேதிகள் 6, 7, 8 பனிப்பொழிவு தான் ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. சொன்ன தேதிகளில் ரொம்ப தீவிரமான குளிருடைய தாக்கம் அதிகாலையில் பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறமா நமக்கு வெயிலுடைய தாக்கம், குளிருடைய தாக்கம் எல்லாம் பிப்ரவரி 15க்கு அப்புறம் குறைந்து பகல் நேர வெப்பநிலை கணிசமாக, அது லேசாக மட்டும் நமக்கு அந்த வெப்பநிலைங்கிறது அதிகரிக்கும். எப்போ ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னா மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து எல்லா மாவட்டத்திலையும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலையும் மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து கடும் வெப்பம் அப்படிங்கிறது உறுதியாக பதிவாகுங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, தமிழ்நாட்டில் வரலாறு காணாத கனமழை அப்படிங்கிறது ஒன்று பதிவாகுமா இந்த பிப்ரவரி மாசத்துல அப்படின்னு சொல்லிட்டு.
தற்போது வரைக்கும் அதற்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. ஒருவேளை நமக்கு அடுத்து வரும் நாட்களில் கடும் கனமழை உங்களுக்கு தீவிரமாக போகுது அல்லது வரலாறு காணாத கனமழை வரப்போகுது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அறிவிக்கிறோம். நேற்றைக்கு வந்து எங்கெல்லாம் மழை பதிவாகியிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். கடந்த 24 மணி நேரத்தில் பெய்த மழை அளவு நீலகிரி மாவட்டத்தில் 2 சென்டிமீட்டர், ராமநாதபுரத்தில் 2 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலும் அந்த லேசான மழை பொழிவு தென் மாவட்டத்தில் சில இடங்களில் தொடர்ந்து நீடிக்கும். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.